வணக்கம். ஒரு குச்சியை கையில வச்சுக்கிட்டு ஆடு மாடு மேய்க்கிறத சாதாரணமா நினைக்கிறாங்க. அதை அப்படிதான் வெளியில பரப்புறாங்க. கேட்டில் ரியரிங் மட்டும் கிடையாது, டெய்ரி ஃபார்மிங், அதை சார்ந்த ஒரு தற்சார்பு பொருளாதாரம், பால் சார்ந்த பை ப்ராடக்ட்ஸை உற்பத்தி பண்றது. டெய்ரி ஃபார்மிங் அப்படின்னா பல ஏக்கர் நிலத்துல பல நூறு மாடுகளை பராமரிக்கிறதுக்காக ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும். சிவில் இன்ஜினியர்ஸ், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ் தேவைப்படுவாங்க. ப்ரொடக்ஷன் யூனிட்னா அது ஆட்டோமேட்டடாக இருக்க போகுது, அதுக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் தேவை. ஃபுட் ப்ராடக்டாக இருக்கிறதுனால ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பற்றி படித்தவங்க தேவைப்படுவாங்க. ஐடிஐ படித்த டெக்னீஷியன்ஸ் தேவைப்படுவாங்க. மாடுகள் வாங்குறது, அதுக்கு தேவையான தீவனம் வாங்குறது, ரா மெட்டீரியல்ஸ் வாங்குறது, இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட்டுக்கு ஆட்கள் தேவை. இது எல்லாத்தையும் அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கு பிகாம் படித்தவங்க தேவை. இவங்க எல்லாத்தையும் வச்சு வேலை வாங்குறதுக்கு எம்பிஏ படித்தவங்க தேவை. ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜர்ஸ் தேவைப்படுவாங்க. மெடிக்கல் யூனிட் தேவை, டாக்டர்ஸ், நர்ஸ், மாடுகளை பராமரிக்கிறதுக்காக வெட்டினரி டாக்டர்ஸ் தேவைப்படுவாங்க. இப்படி ப்ரொடக்ஷன் யூனிட்லேயே பிகாம் படித்தவங்கலேருந்து, பிஎஸ்சி படித்தவங்கலேருந்து, எம்பிஏ, எம்பிபிஎஸ், இன்ஜினியரிங் படித்தவங்க வரைக்கும் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே ப்ரொடக்ஷன் யூனிட்ல மட்டும்தான் வரும். இதை தாண்டி ப்ராடக்ட் ரீதியாக வெளியே போச்சுன்னா மார்க்கெட்டிங், லாஜிஸ்டிக்ஸ், ப்ரொமோஷன், சேல்ஸ்னு நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. இப்படி இது அத்தனை வேலை வாய்ப்புமே அரசாங்க வேலை அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். ஒரு அரசாங்கம் இப்படி ஒரு நிறுவனத்தை நிறுவி பராமரிக்க முடியாது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இது சாத்தியமான ஒன்று தான். ஆனால் இந்த 50 ஆண்டு கால ஆட்சி காலத்தில் இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி நம்ம மக்களை இவங்க நம்ப வச்சிருக்காங்க. ஆனால் கேரளாவில் இதே ஃபார்மேட்டை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. கேரளா ஆட்டோமொபைல்ஸ் யூனிட்ல ஆட்டோக்களை தயார் பண்ணி தமிழ்நாட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு போகிறாங்க. இது அரசாங்க வேலையாக இருக்கிறதுனால அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்படுது. இதில் படித்தவங்க, படிக்காதவங்கன்னு அனைவருக்குமே வேலை வாய்ப்பும் கொடுக்கப்படுது. ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, அதையும் வித்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி நம்ம மக்களை நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நம்ம அரசாங்கம் தான் எடுத்து செய்யணும். அப்போதான் நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதுவும் அரசாங்க வேலையாகவும் இருக்கும். இதைத்தான் நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமான் தன்னோட கொள்கைகளில் முதன்மையானதாக கொண்டு வர இருக்காங்க. இதுல பிகாம், பிஎஸ்சி, எம்பிஏ, எம்பிபிஎஸ், இன்ஜினியரிங்னு எல்லாமே படிச்சவங்க எல்லாருக்குமே இதுல வேலை வாய்ப்பு இருக்கு. இது அரசாங்க வேலையாகவும் இருக்கு. யார் என்ன படிச்சாங்களோ அதுக்கேற்ற வேலையவே செய்யலாம். ஏதோ ஒன்று படிச்சுட்டு ஏதோ ஒரு வேலையை பார்க்குறோம், கிடைச்ச வேலையை பார்க்குறோம் அப்படிங்கிறதுலாம் கிடையவே கிடையாது நாம் தமிழர் ஆட்சி.